இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம நடிப்பின் அசுரன் dhanush அவர்களே எழுதி இயக்கியிருக்கிற நம்ம நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தோட விமர்சனம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் dhanush கேப்ஷன்லேயே மென்ஷன் பண்ணிக்க மாதிரி ஒரு வழக்கமான காதல் கதை தான். இப்போ இந்த படத்தோட என்ன கதை அப்படின்னா, ஹீரோ பவிஸ், ஹீரோயின் வந்து அனிகா, ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரு காதல் உருவாகி அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன விஷயத்தால் முரண்பாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரியிறாங்க. செகண்ட் ஹாஃபில் மீண்டும் ரெண்டு பேரும் சந்திக்கிற வாய்ப்பு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்பட்டு எப்படி சேர்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தமிழ் சினிமாவில் பல நூறு படங்களில் பார்த்த அதே ஒன்லைன் தான். ஆனால் படம் முழுக்க dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, கலர்ஃபுல்லாக, எங்கேஜிங்காக, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு ஸ்க்ரீன் பிளேல. ஸோ அதுதான் இந்த படத்துக்கான மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டாக முழுக்க பார்த்தீங்கன்னா லவ் போர்ஷன்ஸ் வந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணுறாங்க, எப்படி வந்து பிரியிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு போயிடுறாரு. படம் ஃபஸ்ட்டாக போகிறதே தெரியல, ரொம்ப ரொம்ப எங்கேஜிங்காக போயிட்டுருக்கு. சின்ன சின்ன அந்த டயலாக் காமெடிலாம் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் அந்த ஃபஸ்ட்டாக முழுக்க முழுக்க யூத்னஸ் நிரம்பி வழியுது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கோவாவில் கிட்டத்தட்ட ஒரே லொக்கேஷன் தான், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த சிங்கிள் லொக்கேஷன்லேயே முழுக்க முழுக்க நடக்கக்கூடிய ஒரு கதை. அங்கே வந்து ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்க, எதனால் சேர்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக அதே சமயத்தில் ரொம்ப லைட் வெயிட்டாக சொல்லியிருக்காரு dhanush அவர்கள். ஸோ படம் முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஜாலியாக ஏதோ பிக்னிக் போன மாதிரி, ஃப்ரெண்ட்ஸோட டூர் போன மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருக்காரு dhanush அவர்கள். ஸோ இதுவே இந்த படத்துக்கான மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். ஹீரோ பவிஸ் dhanushோட அக்கா பையன், பார்க்கறதுக்கு dhanush மாதிரி இருக்கிறாரு. வாய்ஸ் கூட பார்த்தீங்கன்னா dhanush மாதிரியே வாய்ஸு, ஆக்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப கால dhanush இருக்காரு பார்த்தீங்களா, ஸோ அவர் அப்படியே டிட்டோவாக ஞாபகப்படுத்துற மாதிரியான அதே பாடி லாங்குவேஜ், ஆக்டிங்கு எல்லாமே சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் அனிகா, என்ன அனிகாட்ட ஒரு மைனஸ் அப்படின்னா அவங்க மிகச்சிறந்த நடிகை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட நம்ம என்னை அறிந்தால விஸ்வாசம்ல பார்த்த அதே குழந்தை முகம் இந்த படத்தில் இதுலேயும் இருக்கிறதுனால நம்ம அவங்களோட வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹீரோயினாக நம்ம அட்டாச் ஆக முடியல. பட் பர்ஃபார்மன்ஸாக பின்னி எடுத்திருக்காங்க அந்த பொண்ணு. ஸோ உண்மையாலுமே இன்னும் சில வருடங்கள் கழித்து அவங்க மிகப்பெரிய ஹீரோயினாக வள வருவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து மேத்யூ தாமஸ் ஆகும், செம்ம ஃபன்னியான ஃப்ரெண்டு கேரக்டரு. ஸோ படம் முழுக்க என்டர்டைன் பண்ணிக்காரு. ஸோ அவரை மட்டும் தூக்கிட்டா படத்தில் வந்து ஒரு பெரிய பொத்தல் விழுந்துச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் பின்னி எடுத்துருக்காரு. ஸோ அவரோட ஒன் சைடு லவ் ஸ்டோரியெல்லாம் வந்து வேற லெவல் ஃபன்னுன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் பிரியா வாரியர் நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் கேமியோ ரோல் தான், ரொம்ப மெச்சூர்டான ஒரு குட் ரோல். அதே மாதிரி பவிஸோட ஃபியான்சி கேரக்டரில் வர்றாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்தெல்லாம் பிரியா வாரியர் வச்சு வேற லெவலில் பண்ணுவாங்கன்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ தான், பட் இருந்தாலும் திருப்தியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து ஒரு கேரக்டரு நம்ம சரத்குமார் சுப்ரீம் சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பணக்கார அப்பா, அனிகா மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிற ஒரு அன்பான பொறுப்பான அப்பா. படம் அப்படியே dhanush வேர்ல்டே இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி dhanush வந்து இந்த லவ் படங்கள்ல நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, selvaraghavan டைரக்ஷனில், அது எல்லாமே நமக்கு ஞாபகம் வருது. மேக்கிங் ஸ்டைலு, ஃபீல் குட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம selvaraghavan படம் பார்த்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதே மாதிரி dhanushோட அந்த த்ரீ படமாகட்டும், தங்கமகனோட அந்த யங் போர்ஷன்ஸில் வரும் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் ஹாஃபில், அதெல்லாமே நமக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரி படத்தில் வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜியோட ரெஃபரன்ஸு, கருவாட்டு குழம்பு சீன்ஸு, சரத் பவிஸ் மீட்டிங் சீன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல அப்ளா சொல்கிற சீன்ஸு. தியேட்டர் வந்து கைத்தட்டி தட்டி கையே செவந்து போயிருக்கும், அந்த அளவுக்கு ஃபன்னான செம்ம ஜாலியான சீன்ஸு. மேத்யூ தாமஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயான கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி வர காமெடியெல்லாம் தியேட்டரில் செம்ம ரகலை, அதை நம்ம இங்கே சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன், அப்படிப்பட்ட ஒரு இது. ஓவராலாக இந்த neek நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பட்டைய கலப்புற ரொம்ப ஜாலியான ஃபன்னான என்டர்டெய்னர். நாம் போய் உக்காந்தா ரெண்டரை மணி நேரம் சிரித்து ஜாலியாக ஃபீல் பண்ணிட்டு வரலாம். அதே சமயத்தில் கிளைமேக்ஸில் இந்த படத்துக்கான இரண்டாம் பாகம் இருக்குது அப்படின்னு லீடும் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ ஓவராலாக இந்த படத்தில் வந்து சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலும் கூட ஜாலியான கொண்டாட்டமான ஒரு படம் தான். நிச்சயமாக சொல்லலாம், dhanushோட இயக்கத்தில் இந்த படம் மூன்றாவது வெற்றி படம் அப்படின்னு அடித்து சொல்லலாம்.